அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி மூலமா வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்க அனைவருக்குமே தெரியும். அந்த வரிசையில டிஎன்பிஎஸ்சி இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு தேவையான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024ஆம் ஆண்டுல 10,701 போஸ்டிங் வந்து அவங்க ஃபில்லப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியும், மேற்கொண்டு இந்த வருஷம் மட்டும் 14,353 காலி பணியிடங்களை ஃபில்லப் பண்ணக்கூடிய அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கோம்னு சொல்றாங்க. ஸோ இந்த வருஷம் அவங்க எடுத்த மொத்த வேக்கன்சி, ஃபில்லப் பண்ண வேக்கன்சி எவ்வளவுன்னா 10,701 வேக்கன்சி. இந்த வேக்கன்சியெல்லாம் 2022, 23ஆம் ஆண்டுகளில் அதுக்கான அறிவிப்பு வெளியே வந்து அதை அப்படியே ஃபில்லப் பண்ணாமல் பெண்டிங்காக போட்டு பெண்டிங்காக இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்கன்னா 30 தேர்வுகள் இந்த மாதிரி பெண்டிங்காக இருந்திருக்கு 22ல் கால்ஃபர் பண்ணது. அது எல்லாமே இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க ஃபில்லப் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வேக்கண்ட்டு 10,071. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் மட்டும் வெளியிட்ட அறிவிப்பு எவ்வளவுன்னா 14,353 வேக்கன்சி. ஸோ இது போல பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வ வாரியங்கள் மற்றும் சட்டப்பூர்வ ஆணையங்களில் உள்ள 1406 காலி பணியிடங்கள் நிரப்பவும், அப்புறம் வந்து நம்மளுடைய ஷார்ட்ஃபால் வேக்கன்சியா 661 வேக்கன்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க ஃபில்லப் பண்ணக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய தேர்வுகளில் வந்து எல்லாருமே வந்து எல்லாமே ஓப்பனாக இருக்குது, ஓப்பன் சோர்ஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அன்வல் பிளானரில் குறிப்பிடப்பட்ட மாதிரியே தேர்வு நடைபெறும் நாள் என்னைக்கு அறிவிக்க வெளியிடப்படும் சொல்லி அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. சொன்ன டேட்டுக்கு முன்னாலேயே நாங்கள் வெளியிட்டோம் அப்படிங்கிறாங்க. 2025ஆம் ஆண்டுக்கான அந்த அன்வல் பிளானரை டிசம்பர் 24 நாங்கள் வெளியிட்டோம், அதாவது அக்டோபர் மாதம் வெளியிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாம் உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் தேர்வு முடிவுகளை மிக விரைவாக வெளியிட்டோம். அதாவது கம்பேர் டு ப்ரீவியஸாக பார்க்கும்போது குரூப் 1, குரூப் 2, குரூப் 2A, group 4 இந்த தேர்வு முடிவுகளை ப்ரீவியஸ் இயரில் வெளிவந்த ரிசல்ட்டை விட மிக விரைவாக வந்து நாங்கள் வந்து வெளியிட்டோங்கிறாங்க. அதே மாதிரி தேர்வு ஸ்கீம், அதாவது தேர்வு திட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த குரூப் 2A உடைய இது ஃபுல்லாக மாற்றிருக்கோம். அதாவது இன்டர்வியூலாம் இல்லைன்னு சொல்லி சம்பள ஏற்ற முறை 17லேருந்து 20 வரைக்கும் உள்ள எல்லா பதவிகளுக்கும் இன்டர்வியூ கிடையாது. 20க்கு மேலே, அதாவது கிரேடு பே வந்து நம்மளுடைய 20க்கு மேலே இருந்தால் தான் இன்டர்வியூன்னு சொல்லி அந்த மாதிரி பிடிச்சிருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல ஒரு இதுதான். அதே மாதிரி சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உள்ளது தேவை, இப்போ உள்ள மாதிரி இந்த காலகட்டங்களுக்கு ஏற்ப மாற்றிருக்கோம் அப்படிங்கிறாங்க.
அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட். ஸோ 1,49,971 எக்ஸாம் எழுதினவங்க விண்ணப்பித்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமில் நேர்முக தேர்வு பதவிகள், நேர்முக தேர்வு இல்லாத பதவிகள், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 103 அந்த சப்ஜெக்ட் வந்து கம்ப்யூட்டர் வழி வந்து அவங்க எக்ஸாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் முடியும் போது இந்த எக்ஸாம் அடுத்த கட்ட என்ன அறிவிப்பு வரும், அதாவது நடந்து முடிந்த எக்ஸாமுக்கு எப்போ கவுன்சிலிங் வரும், எப்போ இன்டர்வியூ வரும்னு சொல்லி அதையும் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் நாங்கள் ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த சான்றிதழை அப்லோடு பண்ணுறத, பதிவேற்றம் பண்ணுறத அரசு இசை மையமாக தான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, அவங்களே வந்து அதை அப்லோட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி நாங்கள் எளிமையாக மாற்றிட்டோம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி ஒவ்வொரு அப்டேட்டும் போய் வேகமாக போய் சேரணும்னு சொல்லி இந்த ட்விட்டரில் அதில் அதிகாரப்பூர்வமான சேனலை வெளியிட்டு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு தேர்வுக்கு துல்லியமான தகவல்களையும் வழிகாட்டு முறைகளையும் ப்ராப்பராக சொல்லணும்னு சொல்லி அதுக்கு வந்து plan of examination, notification format எல்லாமே வந்து அவங்க ப்ராப்பராக வந்து வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மைதான். இவங்க சொன்ன எதுவுமே வந்து மறுக்க முடியாது. ப்ரீவியஸாக டிஎன்பிஎஸ்சியோட செயல்பாட்டை விட இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி செயல்பாடு நல்லா தான் இருக்குது. அதுவும் திரு கோபால் சுந்தர்ராஜ் சார் வந்து ஐஏஎஸ் வந்து என்னைக்கு வந்து அவங்க டிஎன்பிஎஸ்சியோட செக்ரட்டரியாக வந்து ஜாயின் பண்ணாரோ அதுலேருந்து மிக விரைவாக தான் மேக்சிமம் வந்து எல்லா இதுவும் வருது. ஸோ அதனால வந்து குறைகளை மட்டுமே பேசக்கூடாது. ஸோ டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயரில் 2023, 2022 அதில் அவங்க டிஎன்பிஎஸ்சியோட செயல்பாடை விட இதில் ரொம்ப முன்னேற்றமாக தான் இருக்குது, ரொம்ப நல்லா தான் பண்ணுறாங்க. இதே மாதிரி இன்னும் விரைவாக, இன்னும் ஃபாஸ்ட்டாக, இன்னும் வருங்காலங்களில் வந்து எந்த ஒரு அறிவிப்புமே கோர்ட்டில் கேஸ் யாரும் போடாமல் எக்ஸாம் எழுதினோடனே ரிசல்ட்டை வெளியிடுறது, ரிசல்ட்டை வெளியிட்டோடனே கவுன்சிலிங் கூப்பிட்டு மிக விரைவில் போஸ்டிங் போட்டாங்க அப்படின்னா இன்னும் டிஎன்பிஎஸ்சி மேலே இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க நம்பிக்கை மிக அதிகமாகும், அவங்களுடைய கனவும் மிக விரைவாக வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. அதை டிஎன்பிஎஸ்சி இனி வரும் காலங்களில் செய்வாங்க அப்படின்னு நம்ம நினப்போம். ஸோ வந்து இதுதான் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்பு. ஸோ வந்து ஒரு 10,071 வேக்கன்சி ஃபில்லப் பண்ணுறாங்கிறது இது இந்த ஆண்டுல இல்லை, ப்ரீவியஸ் இயரில் கேட்ட வேக்கன்சி தான் இப்போ போட்டிருக்காங்க. ஆனால் இந்த ஆண்டில் வெளியான வேக்கன்சி 14,353ங்கிறது ஒரு நல்ல விஷயம் தான். சரி பார்ப்போம். Thank you.